நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு வெளியாகி உள்ளது பார்க்க போகிறோம் ஆதார் ஆணையம் தற்பொழுது வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பின்படி பாஸ்போர்ட் வாக்காளர் அடையாள அட்டை ஓட்டுநர் உரிமம் மற்றும் மின்சாரம் தண்ணீர் அல்லது எரிவாயு பில்கள் போன்ற ஆவணங்கள் அடையாளம் மற்றும் முகவரிக்கான சான்றாக செல்லுபடியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இது தவிர பிறப்பு சான்றிதழும் செல்லுபடியாகும் ஆவணங்களில் ஒன்றாக சேர்க்கப்பட்டுள்ளது சில சந்தர்ப்பங்களில் இந்த ஆவணம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிறந்த இந்திய மற்றும் வெளிநாடு வாழ் இந்திய குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு உருவாக்கும் பொழுது பிறப்பு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது ஆதார் ஆணையம் தற்பொழுது வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் கூறியுள்ளது இந்த மாற்றத்திற்கு பிறகு பிறப்பு சான்றிதழ் இல்லாமல் இந்த குழந்தைகளுடைய ஆதார் சேர்க்கை நடைபெறாது இது தவிர நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டில் பெயர் பிறந்த தேதி அல்லது பாலினத்தை மாற்ற விரும்பினால் அதற்காக பரிந்துரைக்கப்பட்ட செல்லுபடியாகும் ஆவணங்களை நீங்கள் முறையாக சமர்ப்பிக்க வேண்டும் இந்த ஆவணங்களில் திருநங்கைகளுக்கான அறுவை சிகிச்சை தொடர்பான மருத்துவ சான்றிதழ் மற்றும் பள்ளி சான்றிதழ் ஆகியவை அடங்கும் சோ வந்து பாத்தீங்கன்னா ஆதார் ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் வாக்காளர் அடையாள அட்டை ஓட்டுநர் உரிமம் மின்சாரம் மற்றும் தண்ணீர் அல்லது எரிவாயு பில் இந்த மாதிரியான பில்ஸ் எல்லாம் வந்து முகவரி சான்றிதழ்களுக்கான ஆவணமாக கொடுக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பிறப்பு சான்றிதழும் ரொம்ப முக்கியமான ஆவணமாக கருதப்படுகிறது ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு ஆதார் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு பிறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆதார்ல பெயர் பிறந்த தேதி அல்லது பாலினத்தை மாற்ற விரும்பணும் அப்படின்னா அதற்காக பரிந்துரைக்கப்பட்ட செல்லுபடியாக கூடிய ஆவணங்களை கொண்டு சமர்ப்பிக்கணும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருநங்கைகளாக இருக்காங்கிற பட்சத்துல அவங்க வந்து அறுவை சிகிச்சை தொடர்பான மருத்துவ சான்றிதழ் மற்றும் பள்ளி சான்றிதழை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பரோ மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருக்கோம்